மினல் மாஇ வல் பஷர் ஃபஜஅலஹு நஸபன் வ சிஹ்ரா வகான ரப்புக. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹஜரத் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் 29 தராவீகை நிறைவு செய்து 28 நோன்பை நிறைவு செய்திருக்கின்றோம். அல்லாஹ் எஞ்சியிருக்கக்கூடிய நோன்புகளையும் தராவீகையும் முழுமையாக அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. சூரா ஃபுர்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் உறவுகள் சம்பந்தப்பட்ட செய்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டு தருகிறான். ஹுவல்லதி ஹலகலக்கும் மினல் மாஇ வ பஷரா, மனிதனை இந்திரிய துளியிலிருந்து நான் படைத்திருக்கிறேன். ஃபஜஅலஹு நஸபம் வ சிஹரா, குடும்ப வழி சொந்தமாக திருமண வழி சொந்தமாக உங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று குர்ஆன் ஷரீஃபிலே சூரா புர்கானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு தருகிறார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களும் பேணக்கூடிய உறவுகள் 4. அதிலே குடும்ப வழி சொந்தத்தை பேண வேண்டும். இரண்டாவதாக திருமணத்தின் மூலமாக ஏற்பட்ட உறவு, இதை நாம் பேண வேண்டும். மூன்றாவதாக ஈமானிய உணர்வுகள், உறவுகள். எங்கெல்லாம் நம்முடைய ஈமானிய சொந்தங்கள் இருக்கின்றார்களோ அந்த சொந்தங்களுக்கு செய்ய வேண்டிய உறவுகளையும் நாம் பேண வேண்டும். நான்காவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு அவர்களுடைய சந்ததிகளாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் என்று பாகுபாடு இல்லாமல் படைப்பின உறவு, இப்படி 4 உறவுகளை மூமின்கள் பேண வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லியிருக்கின்றது. இப்போ குடும்ப வழி வம்சாவளி உறவுகள் யார் என்று சொன்னால் நம்முடைய தாய் தகப்பன், நம்முடைய அக்கா தங்கச்சி, அண்ணன் சகோதரன், சின்ன வாப்பு பெரிய வாப்பு, இது மாதிரி உறவுகள், இது குடும்ப வம்சாவளி உறவு.
திருமண உறவுகள், திருமணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய நம்முடைய மனைவியின் மூலமாக ஏற்பட்ட உறவுகள், மாமனார் மாமியா, அதே போன்று மச்சின, இந்த மாதிரி உறவுகளையும் நாம் பேணி வாழ வேண்டும். இந்த குர்ஆன் ஷரீஃபில் அல் குர்ஆன் ஃபுர்கானுடைய வசனத்தில் அல்லாஹ் இரண்டு உறவுகளை, அந்த குடும்ப பாரம்பரியமான வம்சாவளி உறவையும் திருமணத்தின் மூலமாக ஏற்பட்ட திருமண உறவையும் பேணி வாழ வேண்டும். இரண்டு உறவையும் நீங்கள் சரிசமமாக பார்க்க வேண்டும் என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகிறார். இன்னைக்கு நிறைய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்முடைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய ஒன்று, மனைவியை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சார்ந்த உறவுகளை மட்டும் ஆதரிப்பது, வம்சாவளி உறவுகளை விட்டு விடுவது, அல்லது திருமணத்தின் மூலமாக ஏற்பட்ட மனைவியினுடைய உறவுகளை வெறுத்து ஒதுக்குவது. இது மார்க்கத்தில் அறவே கூடாத விஷயம். இரண்டு உறவுகளுடைய விஷயங்களிலும் சரியான முறையில் நடக்க வேண்டும் என்று இந்த வசனம் குறிப்பிட்டு தருகின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள், இந்த மாமனார் மாமியா மருமக மாமியா உறவு இருக்கு பாருங்க, அது நம்மளை மாதிரி ஆளுக்கு ரொம்ப டேஞ்சரான விஷயமா இருக்கு. நம்ம வாட்டில் வெளியில் போயிட்டு வேலைகளை பார்த்துட்டு பயணம் போயிட்டு சம்பாரித்து அனுப்புகிறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மருமக மாமியாவுடைய பிரச்சனையை தீர்க்கிறது பெரிய போராட்டமாக இருக்குது. அது இன்று இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள் இல்லை. இந்த சீரியலுடைய மோகம், அந்த சீரியலுடைய மோகங்களில் ஒரு மருமகளை எப்படி துன்புறுத்தணும், கிளாஸ் நடக்குது ஒரு தொடரின் மூலமாக, ஒரு மருமகளை எப்படி துன்புறுத்தணும் அல்லது மாமியாரை எப்படி துன்புறுத்தணும், இந்த தொடரில் ஒரு கிளாஸ் எடுத்து இன்னைக்கு சீரியலின் மூலமாக பல்வேறுபட்ட உறவுகளுடைய விரிசல்கள், இந்த உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் எருகம் சகீரனா வலம் யுஅக்கீர் கபீரனா ஃபலைஸ மின்னா. யார் உங்களிடையே இருக்கக்கூடிய சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, உங்களில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மீது கண்ணியம் செலுத்தவில்லையோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த மாமியா மருமகளுடைய விஷயம் இருக்கு பாருங்க. மாமியா வயது மூத்தவங்க, அவங்கள மதிக்கணும், மருமகளாக இருக்கக்கூடியவங்க. அதே போன்று மாமியா வயதில் மூத்தவங்களா இருக்கிறாங்க, தன்னை விட சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய மருமகளை இரக்கம் காட்டி அன்பு செலுத்தக்கூடிய முறையில் நடந்தால் குடும்ப பிரச்சனைகள் இல்லவே இருக்காது, குடும்ப பிரச்சனைகள் வரவே வராது. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் குடும்பங்களில் நம்ம பார்க்கக்கூடிய நேரங்களில் ஒரு நிம்மதி இல்லாத, என்னதான் வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலைகள் அங்கே மன அழுத்தங்களை தருது. மனதில் ஒரு விதமான நெருடர்களை சம்பாரிச்சு கடல் கடந்து போய் சம்பாதிச்சாலும் ஒரு மன நிறைவு ஏற்படுவதில்லை. காரணம், இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய பிளவுகள், அவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பெரிய பாதிப்பை கணவர்மார்களுக்கு உண்டாகுது. நவுதுபில்லா, அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். ஒரு ஊரில், நம்ம ஐயம்பேட்டையிலலாம் இது நடந்திருக்காது, நான் ஒரு ஊரில் சொல்கிறேன், ஒரு மாமியா மவுத்தாயிட்டாங்க. இப்போ சுற்றி இருக்கக்கூடிய மருமக்கள் எல்லாம் கூடி அங்கே இருக்கக்கூடிய மருமகள்கிட்ட மாமியா மவுத்தாயிருச்சாக்கும். ஆமாம் மவுத்தாயிருச்சு. அடுத்த கேள்வி, எப்படி மவுத்தாச்சு? அப்போ அந்த மருமக சொல்லுது, கிணத்துல வழுக்கி விழுந்து மவுத்தாயிருச்சு. இப்போ சுற்றி இருக்கக்கூடிய வீட்டில் இருந்த மருமகள்லாம் நினைக்கிறாங்க, எங்கள் வீட்லேயும் தான் கிணறு இருக்குது, எங்கள் வீட்லேயும் தான் மாமியா குத்துக்கள் போல இருக்குது. இப்போ என்ன தெரியுதுன்னா அதுவும் போய் சேரலையே இது மாதிரி அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் கேட்குது. எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த நாடக நடிச்சுக்கிட்டு இருந்த மருமக சொல்லிச்சான், கிணத்துல தானா போயா விழுவாங்க, நம்ம கொஞ்சம் உதவி பண்ணணும். கிணத்துல தானா போயா விழுவாங்க, நம்ம கொஞ்சம் உதவி அப்படின்னா தள்ளி விடணும்னு அர்த்தமா? கண்ணியத்துக்குரியவர்களே, இது மாதிரியான உறவுகள் சிதைந்து போய் குடும்பங்களுக்குள்ளாக இருப்பது மார்க்கத்தில் பிடிக்காதது. உறவுகளை வெறுத்து வாழ்வது இருக்கின்றதே, இது அல்லாஹ்வுக்கு விரோதமானவர்களுடைய செயல். உறவுகளை யார் ஒதுக்கி, யார் உறவுகளை பேணாமல் வாழ்கின்றார்களோ இது அல்லாஹ்வுக்கு விரோதமான செயல். பெருமானாருடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் நம்ம பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்தில் அரஃபாவில் உட்கார்ந்துருக்கிறாங்க. சுற்றி 1,24,000 நபிமார்கள் அமர்ந்திருக்கிறாங்க.
சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. இப்போ அசருக்கும் இந்த மகரிபுக்கும் உள்ளாக நேரம் இருக்கு பாருங்க. அரஃபாவில் இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். ஹதீஸில் சொல்லப்படுது, அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, அரஃபாவில் தங்குவது தான் ஹஜ்ஜுன்னே சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இது முக்கியமான துவாக்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு மத்தியில் உங்களில் யாராவது உறவை முறிச்சு இருந்தால் எந்திரிச்சு போயிருங்கன்ட்டாங்க. இப்போ நான் துவா கேட்க போகிறேன், துவா வந்து அங்கீகரிக்கக்கூடிய நேரம் இது. ஏன்னா அவ்வளோ முக்கியமான நேரம். ஹஜ்ஜுக்கு போய் அத்தனை நாள் தங்கி இருக்கிறோம், ஆனால் அரஃபாவில் தங்கலைன்னா உங்களுடைய ஹஜ்ஜே கூடாது. அப்போ அந்த ஹஜ்ஜு மக்பூல் ஆகிறதுக்கு அந்த அரஃபாவுடைய அந்த இடத்துல தங்குறது ரொம்ப முக்கியமானது. அது இந்த நேரம் இருக்கு பாருங்க, அசர்ல இருந்து மகரிபுக்குள்ளாக இந்த நேரம் துவாக்கள் கேட்கக்கூடிய, அது அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் யாராவது உறவு முறிச்சிருந்தா எந்திரிச்சு போயிருங்கன்ட்டாங்க. அப்படியே நிசப்தமா இருக்குது. 1,24,000 சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க, யாருமே எந்திரிச்சு போகல. கடைசியில ஒருத்தர் எந்திரிச்சு போயிட்டார். போனவர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து மறுபடியும் அந்த சபையில வந்து அமர்ந்துக்கிட்டார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை அழைச்சாங்க. இவ்வளோ சஹாபாக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க மட்டும் எழுந்து போனீங்களே, என்ன காரணம்? இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். 1,24,000 சஹாபாக்கள் அந்த மஜ்லிஸில் இருக்கிறாங்க. உறவை எந்த அளவுக்கு பேணி இருப்பாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாராவது உறவை முறிச்சிருந்தா எந்திரிச்சு போங்கன்னு சொன்னா ஒரே ஒரு சஹாபி தான் எந்திரிச்சு போனாங்க, இல்லைங்களா? இப்ப மற்ற சஹாபாக்கள் எந்த அளவுக்கு உறவை பேணி இருப்பாங்க? இப்ப அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்டாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபி சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ், நீங்க இந்த வார்த்தையை சொன்னதும் துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம் அல்லவா, துவா மக்பூல் ஆகக்கூடிய நேரம் அல்லவா? என்னிடத்துல என்னுடைய ஹாலா, என்னுடைய தாயுடைய சகோதரி, நான் உறவு முறிக்கலை, ஆனால் அவங்க என்னிடத்துல உறவு முறிச்சிருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட போய் உறவை புதுப்பிச்சுட்டு வந்தேன் யார சொல்லலாம். நான் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு உறவை நான் புதுப்பிச்சுட்டு வந்திருக்கேன் யார சொல்லலாம். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அக்சன் தைஜிலிஸ், நல்ல அழகான முறையில் நீங்கள் நடந்திருக்கீங்க, இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்க முடியுது. இப்போ இந்த உறவுகளுடைய விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அது நம்முடைய வம்சாவளி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, திருமணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லா உறவுகளிடத்திலும் நம்ம ரொம்ப பேணுதலாக எந்த அளவுக்கு மார்க்கம் வலியுறுத்தி உறவு முறைகளை நமக்கு சொல்லி இருக்குதோ அந்த உறவு முறைகளை நம்ம பேணி வாழணும். நம்ம இவ்வளவு காலங்கள், ஒரு மாத காலங்களாக அல்லாஹ்வுடைய கிருபையில் பகலெல்லாம் நோன்பு வச்சிருக்கிறோம், இரவுல என்ன செய்யறோம், இரவு வணக்கங்களை தொழுது இருக்கிறோம். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படணுமா இல்லைங்களா? எதுக்கு நம்ம இவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்கிறோம்? பகல்ல 14 மணி நேரம் உண்ணாமல் பருகாமல் நம்முடைய ஆசைகளை அடக்கிக்கிட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணியிருக்கோம். பகல் நேரங்கள்ல, இரவு காலங்கள்ல நின்று வணங்கி இருக்கிறோம் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக. இந்த செயல், இந்த அமல்கள்லாம் அங்கீகரிக்கப்படணும்னா நாம உறவை புதுப்பிச்சிருக்கணும். நம்முடைய உறவினர்களோடு நாம் உறவை பேணி இருந்தால்தான் நாம் செய்த நல்ல அமல்கள் அங்கீகரிக்கப்படும். அதனால் அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய சொந்த பந்தங்களில் நம்ம எந்த அளவுக்கு உறவை பேணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். போனதை விடுங்க, பிரச்சனைகள் நம்ம சொந்தத்து மத்தியில் வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடையாது. உரிமையோடு என்ன செய்வாங்க, பிரச்சனை வருவாங்க. அல்லது வேறு விதமாக நம்ம இடத்துல அவங்க அணுகக்கூடிய முறைகள் சரியில்லை என்று சொன்னாலும் நாம் அல்லாஹுக்காக வேண்டி அவர்களை மன்னிப்போம். நாம் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் அவர்களிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்போம், தவறில்லை. நம்முடைய அமல்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டு நாளை நம்முடைய ரூஹு கைப்பற்றப்படக்கூடிய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழியணுமா இல்லைங்களா? இதுக்கு மொழியறதுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது உறவுகளை நம்ம புதுப்பிச்சுக்கிறது, உறவை வளர்த்துக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறவை பேணி வாழக்கூடியவர்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحابه أجمعين. عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد برحمتك يا أرحم الراحمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. صلى الله تعالى وسلم على خير خلقه وعلى آله وصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه.